இறைவன் கொடுத்த கருணை. அவன் சொல்கிறான், நாம் சொல்கிறோம் இல்லையா? அவன் நடத்துகிறான், நாம் நடத்துகிறோம். அவனின்றி அணுவும் அசையாது. அந்த அசைப்பை, அந்த விதியை, அந்த அமைப்பை நம் மூலமாக செயல்படுத்துகிறான். அதுதான் சார் கர்மா, அதுதான் சார் வாழ்க்கை. நிம்மதியான வாழ்க்கையை வாழணும்னா மனசு நிம்மதியா இருக்கணும் இல்லையா? மனசு நிம்மதியா இல்லைன்னா நீங்க என்ன வாழ்க்கை வாழ்ந்தாலும் அது நிம்மதியை தருவதில்லை. நான் நிறைய நண்பர்களோடு பேசுகிற போது சொல்லுவேன், என்னை பார்க்கின்ற நண்பர்கள் எங்கே பார்த்தாலும் ஐயா, அண்ணே, சாமி, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க. எனக்கு எப்படி இருக்கும், என் ராசிக்கு எப்படி இருக்கும், என்னுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும், என் பொண்ணு படிச்சிருவாளா, என் பையன் பாஸ் ஆயிடுவானா, என் பையனுக்கு எப்போ தான் திருமணம் நடக்கும், நான் ஏதாவது ஒரு வீடு கட்டுவேனா ஐயா? அடுக்கடுக்கான கேள்விகள் ஒவ்வொரு நாளும் மக்களை சந்திக்கிற போது கேட்கிறோம். எவ்வளவோ பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எவ்வளவோ நண்பர்கள் ஜாதகம் அனுப்பி கேட்குறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலம் இருக்கு இல்லையா? அந்த காலம் தானே தீர்மானிக்குது. அந்த தீர்மானிக்கக்கூடிய காலத்தை நோக்கி தானே நம்ம பயணிக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நண்பர்களிடமும் நான் சொல்வது அட்வான்ஸ் கேபியா தான் சொல்லுவேன். நிச்சயமாக முடியும். யாருக்கும் முடியாது என்ற நெகட்டிவான வார்த்தையை என் சரித்திரத்திலேயே பேசினதில்லை. ஆனால் எவரும் துவண்டு போனதில்லை. எல்லாருமே நல்லா இருக்காங்க. திருமணம் முடிஞ்சிடும், முடிஞ்சிடும், பயப்படாதீங்க. நாலு மாதம், ஆறு மாதம், மூணு மாதம். வீடு கட்ட முடியுமாயா? கட்டிடலாம், பொறுமையா இருங்க, இன்னொரு மூணு மாதம் கட்டிடலாம். கட் அது நடந்து கொண்டே இருக்கிறதே. நான் எப்போதுமே சொல்லுவேன், நாம் எதை நோக்கி பயணிக்கிறோமோ, நமக்கு எது வேணும், எது நமக்கு சிறப்பா இருக்கும், எதை சென்றால் மகிழ்ச்சியா இருக்கும், அதை நோக்கிய எண்ணமும் பயணமும் நம்ம மனசுக்குள்ள இருந்தா ஜெயிச்சிடலாம் ஐயா. பெரிய விஷயம் இல்லை. நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம், அந்த பயணம் ரொம்ப முக்கியம். எதற்காக பயணிக்கிறோம் அதுவும் முக்கியம். மனசுக்குள்ள அதை நோக்கிய எண்ண அலைகள் ஓடிக்கொண்டே இருக்கணும். பிரபஞ்சம் கொடுக்கும். எனக்கு இது மாதிரி வீடு கட்டணும்னு ஆசை சார், ரொம்ப நாள் கனவு. நாங்கள் மூணு நாலு தலைமுறையாக வாடகை வீட்டில் இருக்கோம். கஷ்டமாக இருக்குங்க. வாடகை வீட்டுக்காரரை கட் பண்ணாலே பயந்து கிடக்கு, அதை ஏதாவது சொல்கிறாங்க, அதை பண்ணாதே இதை பண்ணாதேன்னு. சொந்த வீட்டில் நம்ம சொந்தமாக போய் உட்காந்து ஒரு ஆணி அடித்து போடலாமே, எது வேணாலும் பண்ணலாமே, அது நம்ம சொந்த வீடாக போயிருவேன்னு பார்த்தா முடியலையே சாமி.
உங்களுக்கு என்ன வேணும் ராஜா அப்படின்னு கேட்டேன். எனக்கு வீடு வேணும் ஐயா. அருமையான வீட்டோட ஒரு படத்தை எடுத்து அவர் கையில கொடுத்து வீட்டில் ஒட்ட சொன்னேன். எப்போதெல்லாம் நீங்கள் எந்திரிக்கும் போதும் போகும்போதும் வரும்போதும் இந்த மாதிரி வீடு கட்ட போறேன், வீடு கட்ட போறேன் சொல்லிட்டே இருங்க. வீட்டை கட்டிடுவீங்க ரெண்டு வருஷத்துல. அழகான வீட்டை கட்டி முடிச்சிட்டார். என்னுடைய எண்ணங்கள், என்ன அலைகள் அதை நோக்கி போய்கிட்டே இருக்கு. பிரபஞ்சம் அப்படி ஒரு வீட்டை அவர் கொடுத்துருச்சு. சந்தோஷம் தானே. நான்கு தலைமுறைக்கு அப்புறம் அவர் சொந்த வீடு கட்டி உட்கார்ந்துருக்காரு. நான் மகிழ்ச்சி இல்லையா? யார் தருவா? ஒரு பாடல் வரும், யார் தருவார் இந்த அரியாசனம்? தருவான், கடவுள் தருவார். என்ன அலைகளை நல்ல அலைகளாக மாற்றுங்கள். நேற்றைய தினம் கூட ஒரு கணவன் மனைவி வந்து சாதகம் பார்க்கிற போது, உங்கள் மனைவியை திட்டிக் கொண்டே இருக்கிறீர்களா, குடும்பத்துல சண்டை போட்டே இருக்கீங்களா அப்படின்னு சொன்னப்போ, அது சில சமயம் நான் டென்ஷன்ல பேசிடுவேன் அப்படின்னாரு. அந்தம்மா அப்படியே அழுதாங்க. அழுகாதீங்கம்மா, எப்போ பார்த்தாலும் பேசுறாரு சார், பிள்ளைகள்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகுது, கோபப்படுது, எப்போ பார்த்தாலும் கோபப்படுறாரு. இப்போ அந்த அம்மாவுக்கு முன்னாடி எப்போ பார்த்தாலும் கோவப்படுறீங்களா, திட்டுறீங்களா? அப்படி திட்டினால் மகாலட்சுமி தங்குவாளா? செல்வ வளம் நல்ல ஆறா ஓடிராதா? அவர்களுக்கு நான் சொன்ன விதம் அவர்களுக்கு அப்படியே பிடிச்சி போய் அவர் அவங்க வீட்டுக்காரர் சொல்றாரு, ஐயா நான் இனிமேல் திட்டவே மாட்டேன் ஐயா, மாறிடுவேன், பேச மாட்டேன், நீங்கள் சொன்ன வார்த்தையில கேட்குற போது நான் தப்பு பண்ணிட்டேன்னு தோணுது. அவருடைய மனைவிக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். நம்ம வீட்டில் எப்படி நம்முடைய குழந்தைகளை, மனைவி மக்களை வச்சுக்கிறோம், அது ரொம்ப முக்கியம் சார்.